வணக்கம், என் பேர் வேல்முருகன். நான் திருப்பூர்லேருந்து பேசுகிறேன். நான் அட்சய லக்ன வகுப்பில் பதினைந்து நாளில் சொல்லிக் கொடுக்குறேன்னு சொல்லி ஐயா சொன்னாங்க. சொன்ன மாதிரியே பதினஞ்சு நாள்லேயே பலன் எடுக்கிறதுக்கு பலன் எடுக்க வச்சிட்டாங்க. அது ரொம்ப நன்றிங்க ஐயா. உண்மையாலுமே நான் ஏற்கனவே ஜாதகம் படித்தேன், இல்லைன்னு சொல்லல. ஆனால் பலன் எடுக்க தெரியாது, பலன் எடுக்க வரல, எப்படி எடுக்கிறது என்னங்கிறது புரியல. ஆனால் அட்சய லக்ன பத்ததி படித்தேன், லக்னம் நகருங்கிற கான்செப்ட் புரிஞ்சுது. உண்மையாலுமே என்னோடய லக்னம் பிறப்பு லக்னம் மகர லக்னம். இப்போ என்ன என்னோடய லக்னம் மிதுன லக்னம் போகுது. மிதுன லக்னம் போகும்போது மிதுன லக்னத்தில் மிருகசீரிடம் மூணு நாலு பாதம், இந்த மூணு நாலு பாதம் ரொம்ப கடுமையான போராட்டங்கள். மிதுன லக்னம் மூணாம் பாதம் வரும்போதே பிரச்சனையுமே மண்டையை பிச்சுக்கிற மாதிரி இருந்தது. நானும் ரெண்டு மூணு ஜோசியர்கிட்ட கொடுத்து பலன் கேட்டேன். அவங்களும் பலன் சொன்னாங்க. பிரச்சனை கஷ்டம் இருக்குது, இந்த கோயிலுக்கு போங்க, அந்த கோயிலுக்கு போங்க, சரியாயிரும், வருஷம் ஒருக்க இந்த ஒரு கோயிலுக்கு போங்க, அந்த கோயிலுக்கு போங்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. நான் ரெண்டு மாதமாக பண்ணி பார்த்தேன், பரிகாரம்லாம் செஞ்சு பார்த்தேன், முடியல, கடுமை. நம்ம என்னன்னா நம்மளை எப்படி நம்மளை ஜாதகம் கொஞ்சம் தூரம் படித்தோம், நம்மளாலேயே இவ்வளோ தூரம் சிரமமாக இருக்குது அப்படின்னு சொல்லி தான் மறுபடியும் அட்சய லக்னத்தில் படித்தேன். பாஞ்சு நாளில் புரிஞ்சுக்கிட்டேன். இந்த கிரகங்கள் இந்த இடம் போகும்போது இந்த கஷ்டங்களை கொடுக்கும். ஆறு எட்டில் கிரகம் இருந்து பன்னெண்டில் விரயம் நடக்கும்போது, இந்த பன்னெண்டுலேயும் கிரகம் இருக்கும்போது விரயங்கள் நடக்குது அப்படிங்கிறது தெரியுது. எப்படின்னா வந்து ஒரு எட்டு மாதம் எட்டு வருஷத்துக்கு அப்படி தான் இருக்குங்கிறது புரிஞ்சுக்கிட்டேன். புரிஞ்சுக்கிட்டும் போது ஒரு கஷ்டம் நடக்குது, ஏன் வருது ஏன் வருதுன்னு தெரிஞ்சுக்கிறத காட்டு தெரியாமல் கஷ்டப்படுறதுக்கு காட்டிலும் தெரிஞ்சுக்கிட்டு அது வழி ந அது தேவையில்லாத செலவுகளை குறைச்சி எப்படி அறிஞ்சு புரிஞ்சு செயல்பட முடியுங்கிறது நல்லா தெளிவாக புரியுதுங்கய்யா. மேலும் அட்சய லக்ன பத்ததி வ வகுப்பில் இணைஞ்சேன். வகுப்பு அனைத்து ஆசிரியர்களும் நல்ல தெளிவாக அவங்க அவங்க நல்ல ம புரிதலோடு நடத்துனாங்க. ஒவ்வொருத்தரும் புரிய வச்சாங்க. வகுப்பு எடுத்த ஆசிரியர்கள் அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகள். ஒவ்வொருத்தரையும் இப்போ நம்மளே இப்போ பலனை சொல்ல சொல்லி சொல்ல வச்சாங்க. தெரியலனாலும் சொல்ல இப்படி எப்படி சொல்லணும் அப்படிங்கிற ஒரு அஞ்சு விதி முறையில் கொடுத்து அந்த அஞ்சு விதிக்குள்ளே தான் அஞ்சு விதியை அப்ளை பண்ணாவே பலன் ஈஸியாக வந்துருச்சு. அதுதான் நடக்குங்கிறது கன்ஃபார்மாக வந்துருச்சு. இப்போ எப்படின்னா மிதுன லக்னம் போகும்போது எனக்கு மிருகசீரிடம் போகும்போது மிஸ் மிருகசீரிடம் நாலாம் பாதம் போகுது. எதுக்கு செவ்வாயோட இது கோபங்கள் அதிகமாக இருந்தது. கோபத்தை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி நம்ம நம்மளே புரிஞ்சுக்கிறோம். இப்போ நான் எதை எடுத்தாலும் அடுத்தவங்கள்ட்ட பேசும்போது டென்ஷனாகவே இருக்கிறது. இப்போ இப்போ நம்ம கிரக நிலைகள் இப்படி தான் இருக்குங்கிறது தெரியும் போது நம்ம கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிறோம். நம்மளை நம்மளே அறிஞ்சிக்கிறோம். ஐயா என்ன சொல்கிறாங்க புரிஞ்சுக்குங்க, எல்லாத்தையும் கோவப்படாதீங்க, எப்படி நடக்கணும் புரிதலோட வா ஒரு வார்த்தை வெல்லும் ஒரு வார்த்தை கொல்லுங்கிற மாதிரி வார்த்தைகளை அளந்து பேச சொல்கிறாங்க. இது பேசுகிற வார்த்தையே நிதானமாக தெளிவாக பேச சொல்கிறாங்க. அப்போ அந்த அந்த புரிதலோட வகுப்பும் நடத்துகிறாங்க. அந்த புரிதலும் உணருதலும் உணர்த்துவதும் உணர்வதும் சொல்லிக் கொடுக்கும்போது எல்லாமே புரியுது. புரியும் போது கஷ் அடுத்து நமக்கு இவ்வளோ என்னதான் நடக்க போகுதுங்கிறது தெளிவாக தெரிஞ்சிருது. அதனால நல்ல வகுப்பெடுத்த ஆசிரியர் பெருமக்கள் அனைவரும் கோடான கோடி நன்றிகள் ஐயா. அந்த சாஃப்ட்வேர், ரெண்டாவது நான் இந்த சாஃப்ட்வேரை பற்றி சொல்லணும். சாஃப்ட்வேர் நம்ப கணிதங்கள் அனைத்தும் ரொம்ப துல்லியமாக போட்டிருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பிறப்பு நேரம் வித்தியாசத்தை கூட எவ்வளோ அருமையாக முன்ன பின்ன நிறுத்தி அழகாக கண்டுபிடிக்கிற அளவுக்கு நல்ல அறிவு நிகழ்வுகள்லாம் புரிய வச்சாங்க. காலம் நிகழ்வுகள்லாம் நான் படிக்கும்போது என்னோட நிறைய பெண்கள்லாம் நிறைய பேர் படித்தாங்க. அவங்களாம் ஜாதகம் என்னன்னே தெரியாதவங்களாம் கூட நல்லா படித்தாங்க. அவங்கள புரிய வச்சு அவங்களே பலன் எடுக்க வச்சாங்க ஐயா. வகுப்பாசிரியர், கோச்சு, குருநாதர்கள் அனைவரும் நல்லா தெளிவாக புரிய வச்சு நம்மளை பலன் எடுக்க வச்சு தான் நம்மளை வெளியே புரிய வச்சு தான் நம்மளை அனுப்புகிறாங்க. அதனால் அவங்களுக்கு கோடான கோடி நன்றிகள். அட்சய லக்ன பத்ததி மென்மேலும் வளரணும். மேலும் அட்சய லக்ன பத்ததியில் அட்வான்ஸ் வகுப்பு படித்து புரிதலோடு செயல்பட எனக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு ஐயா pothuvudaimoorrthy ஐயா அவர்கள் வழங்குமாறு மிகவும் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். எனக்கு நான் எப்படி இருந்தேன், எவ்வளவோ டென்ஷன், ஆனால் நான் இப்போ கொஞ்சம் தெளிவாக இருக்கேன். என்னை உணர்ந்த உணர் என்னை உணர வச்ச ஐயாவுக்கு கோடான கோடி நன்றி. அட்சய லக்ன பத்ததி உண்மையாலும் இன்னும் நிறைய ஜோதிடர்களை உருவாக்கி வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் கண்டிப்பாக நான் எல்லோரும் படிக்கணுங்க. படிங்க, படித்து உங்களை நீங்களே அறிஞ்சிக்கிட்டீங்கன்னா போதும். உங்கள் குடும்பத்துக்கு த பார்த்தீங்கன்னாவே போதும். அப்படி ஐயா சொல்கிற மாதிரி நல்லா இருக்கு அட்சய லக்ன பத்ததி. நிறைய லட்சக்கணக்கான ஜோதிடர்களை உருவாக்கி ஒரு கின்னஸ் சாதனை பண்ணுங்கிறது என்னோட கணிப்பு. இது பெருமைக்காக சொல்ல, உண்மை. உணர்வதும் உணர்த்துவதும் ஐயா சொன்ன வாக் வாக்கியங்கள் அது செயல்படும் நிச்சயம். வாழ்க வளமுடன். ஐயா pothuvudaimoorrthy ஐயா அவருக்கு கோடான கோடி நன்றிகள். வணக்கம்.